ஓம் சக்தி. அரியலூர் மாவட்டம் செந்துறை வட்டம் அயன்தத்தனூர் கிராமத்தை சார்ந்த பச்சமுத்து வான்மதி தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட அமாவாசை என்று தேடி வந்து 4 அமாவாசை தொடர்ந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 4வது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான பிள்ளை செல்வத்தை கொடுத்திருக்காங்க. தற்சமயம் ஒரு கருவு கேட்டு அம்மாவை தேடி வந்தாங்க. அம்மா இரட்டை கருவாக தக்க வச்சு அற்புதத்தை அவங்க குடும்பத்துக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க. பிள்ளை வரத்தை, பிள்ளை செல்வத்தை. தற்சமயம் 5வது மாதம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் ஆகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ முத முறை நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்பில் பார்த்து தான் சாமி வந்தோம்.
யூடியூப் பார்த்து வந்தீங்க. 8 ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 4வது மாதமே அம்மா மனம் இறங்கி ஒரு கருவை கொடுத்தாயேன்னு கேட்டு வந்தவங்களுக்கு இரட்டை சந்தோஷத்தை இரட்டை கருவாக கொடுத்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சாமி. ரெண்டு குழந்தையும் தூக்கிட்டு சந்தோஷமாக அந்த ஆலயத்தை நாங்கள் சுற்றி வரோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சுகப்பிரசவமாக ஈண்டெடுத்து 2 குழந்தைகளையும் அம்மா அழைத்து தூக்கி வந்து வேண்டுதல் கடன் செலுத்திட்டு நம்ம பக்தர்கள் முன்னாடி நீங்க சாட்சியாக நிக்கலாம். சரிங்களா? இல்ல நான் கேட்கறேன்னா, இப்ப 8 வருஷம் எவ்வளவோ போகாத கோயில் இல்ல, வேண்டாத தெய்வம் இல்ல, அம்மாவை தேடி வந்து 4 மாசம் நீங்க தொடர்ந்து வந்திருக்கீங்க. 5வது மாதமே அம்மா மனம் இறங்கி இருக்காங்க. சாப்பிட்டு அதே மாசம் 4வது மாசம் மனம் இறங்கி இருக்காங்க. கரு தக்க வச்சிருக்காங்க. டாக்டர் ரெட்டை குழந்தைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க? அம்மாவோட சக்தியை பத்தி என்ன உணர்ந்தீங்க?
சரி, இதுக்கு முன்னாடியே நமக்கு தெரியாமல் போச்சே அம்மனை பற்றி.
இந்த ஆலயம் நம்மளுக்கு எப்படி தெரிஞ்சு? யூடியூப்பை தான் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
யூடியூப் பார்த்து தெரிஞ்சுது.
சரி, நம்ம யூடியூப்பை பாக்குறோம் அப்படின்னு இல்லாம நம்பிக்கை இத்தனாயிரம் பேத்துக்கு அம்மா கொடுத்துருக்காங்க, நமக்கும் தருவாங்கன்னு அந்த நம்பிக்கை வீணடையாம தொடர்ந்து 3 மாசம் சாப்பிட்டு எங்களுக்கு இன்னும் கருத்தங்களை நிறைய பக்தர்கள் கேள்விகனை தொடுக்கிறாங்க.
ஆனால் 8 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஏன் அம்மா எங்களுக்கு மட்டும் மனம் இறங்கலன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க 4வது மாசம் வந்து சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க. நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும்.
கண்டிப்பாக மறக்க முடியாது.
நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்கு சுகப்பிரசமாகணும். அந்த குழந்தையை நீங்க அள்ளி அரவணைச்சு கொஞ்சம் மகிழ்ந்து இங்க ஆலயத்தை தூக்கி கொண்டு வேண்டுதல் கடன் செலுத்தி மீண்டும் குழந்தையோட நீங்க சாட்சியா நிக்கணும். நம்ம சேலத்து மகமாய் பக்தர்கள் அத்தனை பேரும் உங்களை பார்க்கணும். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. salem மாவட்டம் வாழப்பாடி தாலுகா புதுப்பாளையம் கிராமத்தை சார்ந்த கோகிலா மகாலிங்கம் தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை கும்ப படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதிலிருந்து 2வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க, அற்புதத்தை நிகழ்த்தி இருக்காங்க. நம்ம ஆலயத்துல வேண்டுதல் கடனாக வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. 8 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 3 அமாவாசை சாப்பிட்டு உடனே மனமிறங்கி அம்மா அவங்க குடும்பத்துக்கு மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முறை நம்ம கோயில் எப்படி தெரியும் உங்களுக்கு?
நமக்கு வீடியோ பார்த்தா தெரியும்.
யூடியூப் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
யூடியூப் பார்த்தா தெரியும்.
இப்போ 8 ஆண்டு காலம் நீங்க எவ்வளவோ கோயில் குளம் போயிருப்பீங்க, வந்திருப்பீங்க. அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில பிரசாதம் சாப்பிட்டு உங்களுக்கு 2 மாதத்துல அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. தருணம் எப்படி இருக்கு? அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
அம்மாவை நம்பி வந்து எங்களுக்கு கிடச்சிது.
உங்களை அம்மா கைவிடாம மனம் இறங்கி உங்களுக்கு வரம் கொடுத்திருக்காங்க.
காப்பாற்று.
உயிர் உள்ள வரைக்கும் நீங்க அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும், சரிங்களா? அதே போல உங்களை போல இருக்கின்ற தம்பதிகள் அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படல சாப்பிடுறாங்க. அத்தனை பேர்த்துக்கும் இல்லங்காம இந்த சேலத்து மகமாய் மனமிறங்கி குழந்தை பேர் அள்ளி கொடுக்கும் நீங்களும் வேண்டிக்கங்க. நித்த நித்தம் உங்களுக்காக நாங்களும் பூஜை போடும் போதெல்லாம் உன்னை நம்பி வர அத்தனை பேர்த்துக்கும் குழந்தை பேரை கொடுமான்னு சொல்லிதான் நித்த நித்தம் அம்மா கிட்ட மடியேந்தி கையேந்தி கேட்டுட்டு இருக்கோம். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கிருஷ்ணா கார்டன் பாண்டியன் நகரை சார்ந்த சதீஷ்குமார் யோகலட்சுமி தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3 மாதம் அமாவாசை வாங்கி சாப்பிட்டு அல்லது 2 மாசம் கழிச்சு அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. இந்த சேலத்து மகமாயி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு தம்பதிகளுக்கும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் அழகான பிள்ளை செல்வத்தை ஈடெடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. யாராலையும் கொடுக்க முடியாத மழலை செல்வத்தை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அள்ளி அள்ளி இந்த சேலத்து மகமாய் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் கென்னடி நகர் மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த மோகன் கார்த்திகா தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு அமாவாசை என்று தேடி வந்து கும்ப படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து தூக்கி வந்திருக்காங்க. வேண்டுதல் கடன் செலுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திர சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைச்சத்தை நான் வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 4 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி அழகான ஆண் வாரிசை கொடுத்திருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகள் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணமாக தான் இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.